ஏன் முன்னாடியே தரக்குறைவா பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்க, அப்புறம் உங்களுக்கு டீசென்சியா நான் டீச் பண்ண வேண்டியிருக்கும்.
அஞ்சலின்ற பொண்ணுக்கு நீங்க தானே பிரசவம் பாத்தீங்க? நீங்க பேர் சொன்னதும் இவ்ளோ ஷாக் ஆறீங்க?
இன்றைக்கான எபிசோடில் குழந்தை அழுகுதுன்னு முத்தழகு தனத்திட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. தனம் வந்து திருஷ்டி பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி சுற்றி போகிறாங்க குழந்தைக்கும் முத்தழகுக்கும் சேர்த்து. அடுத்து பூமி வந்து நம்ம முத்தழகிட்ட பேசிட்டு இருக்காங்க. குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்க. தனாங்கா கூட திருஷ்டி சுற்றி போட்டாங்க, ஆனால் அப்படியுமே அழுதுகிட்டே இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் குழந்தைய சமாதானப்படுத்திடுறாங்க. ரெஜினா வந்து முத்தழகுக்கிட்ட, முத்தழகு நீ ஒன்றும் குழந்தைய கொண்டு வர வேணாம், நானே கொண்டு போய்க்கிறேன்னு சொல்லி முத்தழகு வந்து ரெஜினா வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து திட்டிட்டு இருக்காங்க. பூமி கோவப்பட்டு என் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி மரியாதை எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டீசென்சி அப்படின்னு நான் டீச் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூமி வந்து ரெஜினாவை ரொம்ப திட்டி விடுறாங்க. அடுத்து அஞ்சலி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கவுன் போட்டு மேக்கப் பண்ண ரெடியாக உட்காந்துருப்பாங்க. ரெஜினா குழந்தைய கொடுக்க போகும்போது இது என்ன முத்தழகு போகிற ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸை பாருங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து கீழே தூக்கி போட்டுறாங்க. நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டு வாங்கம்மான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வேணுக்குனே காலால் மிதிச்சு வந்து தள்ளி விட்டுறாங்க அஞ்சலி. இதை பார்த்தோன்னே பூமிக்கு அஞ்சு முத்தழகு கஷ்டமாயிருது. நாளைக்கான பிரமல தனம் வந்து டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க, அஞ்சலின்ற பொண்ணுக்கு நீங்கள் தானே பிரசவம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று டக்குன்னு நினச்சி நிற்கிறாங்க. என்ன அஞ்சலின்ற பேரை சொன்னால் உங்கள் முகத்தில் ஒரு பயம் தெரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் தனத்துக்கிட்ட உண்மையை சொல்லுவாங்களா அப்படின்றத எபிசோடை பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம்.